எந்த கடன்லாம் இது இது தவறான கடன், இது வந்து பண்ணக்கூடாது?
ஃபோனுக்கு நிறைய பேர் வாங்குறாங்க. இந்த ரொம்ப விலை அதிகமான ஒரு ஃபோன், ஒரு ஐஃபோனு அந்த மாதிரி ஃபோனெல்லாம் வாங்கும்போது கடன் வாங்கி வாங்குறாங்க. ஆனால் அதே ஐஃபோனை வச்சு நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் பண்ணுறீங்க, அந்த ஃபோன் உங்கள் வேலைக்கு உதவியாக இருக்குன்னா நீங்கள் கடன் வாங்கி கூட வாங்கலாமோ என்னமோ. ஆனால் அந்த ஃபோனை நீங்கள் வந்து சாதாரணமாக ஒரு ஃபோன் பேசுகிறதுக்கோ இல்லை உங்கள் தினப்படி இதுக்கு பர்சனல் யூஸ்க்காக நீங்கள் வாங்குறீங்கன்னா அது இஎம்ஐயில் போய் வாங்குறது வேஸ்ட்டு. ஆக்சுவலாக நிறைய பேர் காருக்கு லோன் வாங்குவாங்க. கார் லோன் நிறைய பேர் ஓடி போய், இப்போ என் நண்பர் கூட அன்றைக்கி போன வாரத்தில் பேசிக்கும்போது சொன்னார், இருபத்தி ஏழாயிரம் ரூபா கார் இஎம்ஐ போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னார். கொஞ்சம் பக்குன்னு தான் இருந்தது. இருபத்தி ஏழாயிரம் ரூபா ஒருத்தருக்கு வீட்டு வாடகையே அவ்வளோ கிடையாது.
நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லும்போது நீங்கள் ஏன் வீடு வாங்கணும்னு சொல்லும்போது வந்து ஒரு சோஷியல் ப்ரெஷர்னு சொல்கிறீங்களா? கார் வந்து சோஷியல் ப்ரெஷர் கிடையாதா?
எல்லாமே சோஷியல் ப்ரெஷர் தான். இன்றைக்கி நம்ம பண்ணுற எல்லாமே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சோஷியல் ப்ரெஷர் தான். அது நம்ம வந்து ஒரு கார் வாங்குறது, வீடு வாங்குறது, ஒரு சட்டை வாங்குறது, ஒரு வாட்ச் வாங்குறது முதற்கொண்டு எல்லாமே எனக்கு கேட்டால் வந்து சோஷியல் ப்ரெஷராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க பண்ணுறாங்களே அப்படின்னு நாம. ஆனால் ஒரு சிலர்
இல்லை, அது நீங்கள் சொல்கிறீங்க பண்ணக்கூடாது சொல்கிறீங்க, அது எப்படி பண்ணாமல் இருக்கிறது? என்ன வழி, என்ன சொல்லி எப்படி அது வந்து நீங்கள் உங்கள் நண்பர் இருக்கார், உங்கள் நண்பர் கார் வாங்கிட்டார், அவர் ஏன் அது அவர் ஏன் அந்த அந்த முடிவை எடுக்காமல் எப்படி அவர் தடுக்கிறது?
இன்னொரு நண்பர் அமேசானில் போட்டு வச்சிருக்காரு எண்பதாயிரம் ரூபா. அந்த வீடுக்கு ஆட்டோமேட்டிக்காக போய் வீடெல்லாம் துடைக்குமா ரோபோ. அது வந்து இஎம்ஐயில் எண்பதாயிரம் அவர்கிட்ட பணம் இல்லை, ஆனால் இஎம்ஐயில் போடலாம், ரோபோ அது கீழெல்லாம் போய் அப்படியே நீட்டாக தொடச்சிட்டு வந்துடும் போல. வீட்டை காலைல அஞ்சரை மணிக்கு அப்போ தூங்கும் போதே பண்ணி முடிச்சிருமா அந்த வேலையெல்லாம். அந்த மாதிரி ஒன்று வாங்கலாம்னு இப்படி வச்சுட்டு இருக்கேன். neeya naana பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து வீட்டில் சொல்லிட்டாங்க இதெல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்ட்டு அப்படின்னு அவர் வாங்கலை. அப்போ ஒரு மாற்றம் வந்து நம்ம பண்ணுறோம் இல்லையா, இப்போ அது இல்லாமல் இருக்க முடியும் அவங்களால. அந்த எண்பதாயிரம் ரூபாய்க்கு அந்த ரோபோ இல்லாமல் இருக்க முடியும். அப்போ ஒவ்வொருத்தர் லெவலில் ஒன்று ஒன்று இல்லாமலும் இருக்க முடியும்.
இருக்க முடியும்,
நீங்கள் தேவைகளை தள்ளி போட்டிங்கன்னா அந்த தேவைகள் கரைஞ்சு போயிடும்.
தேவை கரைஞ்சு போயிடுவோம். ம்
சில நிறைய நேரங்கள் அது காணாமலே போயிடும். இன்னொரு நாள் தேவைப்படாமலே இருக்கும். அந்த தேவைகளை நீங்கள் உடனே பூர்த்தி பண்ணணும்னு பூர்த்தி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா காசு கரைஞ்சு போயிடும். இது இதுதான் வித்தியாசம். இப்போ என்ன என்னன்னா, இப்போ நீங்கள் ஒரு ஓட்டப்பந்தயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் ஓட ஆரம்பிப்பாங்க. ஒரு ஒரு கோடு ஒன்று கிழிச்சிருவாங்க. இந்த கோடுலேருந்து ஆரம்பிப்பாங்க எல்லாரும். கோடுலேருந்து ஆரம்பித்து எல்லாரும் ஓடணும். கொஞ்சம் தூரம் கழிச்சு இன்னொரு கோடு இருக்கும், அந்த கோடை போய் நம்ம தொடணும். அந்த தூரத்தை மொத்தமாக எல்லாரும் ஒரே இடத்துல ஆரம்பித்து ஒரே இடத்துல முடிப்பாங்க. யார் முதல்ல முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு பரிசு கொடுக்குறாங்க. அது ஒரு ஓட்டப்பந்தயம். நிறைய பேர் வாழ்க்கையும் ஓட்டப்பந்தயமாக நினச்சிக்கிறாங்க. அவன் ஓடுறானே நானும் ஓடுறேன், அவன் ஜெயிக்கிறானே நானும் ஜெயிக்கிறேன் அப்படின்னுட்டு இன்னொருத்தரோட ஓட ட்ரை பண்ணுறாங்க. அவனை முந்திடுவோம் நம்ம, அவனை முந்தி நம்ம ஓடிடுவோம் அப்படின்னுட்டு. யாரையும் ஒரே நேரத்தில் ஆரம்பிக்கிறது இல்லை. அதுதான் எல்லாரும் மறந்துட்டாங்க. வாழ்க்கையில் நான் ஒரு இடத்துல ஆரம்பிச்சிருக்கேன், நீங்கள் ஒரு இடத்துல ஆரம்பிச்சிருப்பீங்க. இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் நிறைய இடங்கள்ல ஆரம்பிச்சிருப்பாங்க. எல்லாரும் ஒரே இடத்துல ஆரம்பிக்க போகிறதில்ல, ஒரே தளத்தில் ஓடுறது இல்லை. என் சூழ்நிலை வேறையா இருக்குது, என்னோட சவால்கள் வேறையா இருக்குது, என்னோட செலவுகள் வேறையா இருக்குது, என் குடும்பம் வேறையா இருக்குது, எப் உங்களது எல்லாமே டோட்டலாக வேறையா இருக்குது. அப்போது நீங்கள் ஒரு கார் வாங்கினீங்களே, நான் கார் வாங்குறது எப்படி சரியா இருக்கும்?
இல்லையா? நீங்கள் ஒரு வெள்ளை கலரில் ஜம்முன்னு ஒரு கார் வச்சுருக்கீங்க, நல்ல பெரிய கார் செடான் வச்சுருக்கீங்க. நானும் அதை வாங்கணும்னு ஏன் ஆசைப்படணும்? என் நிலைமை எனக்கு தெரியும் இல்லையா?
ஃபோன், காரு, வேற என்ன சொல்றீங்க?
ஃபோனு, காரு, அதை தவிர அந்த வீட்டு உபயோகப் பொருட்கள் என்ன இப்போ எல்லாமே இஎம்ஐயில் தான் வாங்குறாங்க எல்லாமே.
காரு.
அது எதனால் அது வேண்டாம் அப்படின்னு பார்க்குறோன்னா, நிறைய பேர் சொல்கிறாங்க, சார் ஜீரோ பர்சன்ட் இஎம்ஐ தானே சார், இதை ஏன் நம்ம வாங்கக்கூடாது, வட்டியே கிடையாது இல்லை.
ஆமாம்.
அது இருபதாயிரம் ரூபா பொருள் நான் ஒரு மூணு மாதத்தில் கட்ட போகிறேன், அஞ்சு மாதத்தில் கட்ட போகிறேன், இதை ஏன் நான் வாங்கக்கூடாது அப்படின்னா, ஜீரோ பர்சன்ட் இஎம்ஐயில் கொடுக்கறதுக்கு அவங்களால எப்படி கொடுக்க முடியும்? அதை முதல்ல அவங்க உங்களுக்கு சும்மா கொடுக்கறதுக்கு சேவை செய்யறதுக்காக யாரும் வரலையே. அவங்களுக்கு ஒரு வருமானம், அவங்களுக்கு ஒரு லாபம் இருக்கணும் இல்லையா? ஒரு ஒரு விஷயம் செய்கிறாங்கன்னா அதில் ஒரு லாபம் இருக்கணும் இல்லையா? அப்போ அந்த லாபம் எங்கேருந்து அவங்களுக்கு கிடைக்கும்? அது நம்ம யோசிக்கணும். அது நம்ம யோசிக்க மறுக்கிறோம். நம்ம என்னென்னா யோசிக்கிறதே கிடையாது.
எப்படி கம்பெனிக்கு லாபத்தை எடுக்கிறாங்க? ஒன்று ப்ராசஸிங் ஃபீஸ் சொல்றீங்க, அது தெரியுது. இன்னொன்று வந்து விலை ஏற்றி விற்கிறாங்களா?
விலை விலை அதோட விலை அதில் ஏறிடுது இல்லையா? உங்களுக்கு அதோட வட்டி ஒரு ஆயிரம் ரூபா ஐநூறுரூபா அப்படின்னும் போது அதில் ஆட்டோமேட்டிக்காக அதில் உங்களுக்கு ஏறிடுது இல்லையா? அண்ட் இந்த மாதிரி ஜீரோ பர்சன்ட் இஎம்ஐயில் போடும்போது என்ன ஆயிடுதுன்னா, நிறைய பொருள் விற்க முடியுது அவங்களால. இல்லைன்னா முன் ஒரு பத்து பொருள் விற்கிற இடத்துல இருபது பொருள் விற்க முடியுது. அப்போ உங்களுக்கு அதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த டேர்ன் ஓவரில் அவங்க வந்து கொஞ்சம் ஈடுகட்டிடுறாங்க.
முன்னாடி வந்து ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க, இவ்வளோ கிடையாது. அப்போ வந்து வீடு வாங்குறதுன்னா ஒன்று வந்து நீங்கள் சொந்த பணத்தை வச்சு நகையை வச்சு வீடு வாங்குறீங்க, இல்லைன்னா ரொம்ப ரேராக சில ஹோம் லோன்ஸ் வந்து கிடைக்கும். அவங்களோட நீங்கள் ஒரு அரசு வேலையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இப்படி இருக்கும்போது இந்த ரியல் எஸ்டேட்டோட வீட்டோட விலை ஏறலை. இப்போ வந்து நீங்கள் வந்து முழுக்க முழுக்க ஹோம் லோனில் தான் வீடே இப்போ வாங்குறாங்க. அப்படிங்கும்போது அதோட வந்து பூம் ஆயிடுச்சு. அதோட விலை வந்து ஒரு நாற்பது லட்ச ரூபாய்க்கு இருக்க வீடை வந்து நீங்கள் எண்பது லட்ச ரூபா கொடுத்து வாங்கிட்டு இருக்கோமா?
அது ஒவ்வொரு இடத்த பொறுத்து, ஒவ்வொரு இடத்துல வந்து
ஏன்னா இப்போ டிமாண்ட் அதிகமாயிடுச்சு. இல்லை இப்போ வந்து என் சம்பளத்தை நான் வீடு வாங்க முடியாது, ஆனால் இப்போ நான் வீடு வாங்க முடியும், இஎம்ஐ போட முடியும், உங்களால் வீடு வாங்க முடியும். நீங்கள் வந்து மார்க்கெட்டில் இப்போ வந்து நம்ம எல்லாம் சேர்ந்து இந்த மார்க்கெட்டை ஏற்றுறோமா?
ஆமாம் ஆட்டோமேட்டிக்காக ஏற்றுறோம். டிமாண்ட் கூடும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிடுது, உங்களுக்கு வந்து விலை ஏற தான் போகுது. எந்த ஒரு பொருளுமே, எந்த பொருளை நோக்கி நம்ம நிறைய பேர் வந்து கேட்கும்போது அதோட விலை வந்து ஆட்டோமேட்டிக்காக ஏற தான் போகுது. இப்போ வந்து நீங்கள் ஒரு அம்பத்தூர்னோ இல்லை வந்து அண்ணா நகர்னோ அப்படின்னு ஒரு இடத்த எடுத்துக்கிட்டிங்கன்னா, அப்போ அந்த இடத்துல நீங்கள் முன்னாடி ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த விலைக்கும் இப்போ இருக்கிற விலைக்கும் பயங்கர வித்தியாசம் இருக்குது. இப்போ பெருங்குடி எடுத்துக்கோங்க, அதெல்லாம் வந்து இப்போ எங்கே இருந்தது, பெரும்பாக்கம்னு இப்போ ஒரு புது ஏரியா பூம் ஆகிட்டு இருக்கு. இப்போ அதெல்லாம் எங்கே பெருங்குளத்தூர், இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருந்தது. கூடுவாஞ்சேரி, கூடுவாஞ்சேரிலாம் யாரும் வாங்கவே மாட்டாங்க.
ஆமாம்.
கூடுவாஞ்சேரி வந்து கிராமம் மாதிரி, என்னப்பா நீ என்ன கூடுவாஞ்சேரிலேருந்து வரியா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. அப்படி இருந்த இடம் இப்போ இன்றைக்கெல்லாம் வந்து ப்ரைம் லொக்கேஷனை மாறிடுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா வாடகையும் நல்லா வருது. முதலீட்டுக்காக நிறைய பேர் வீடு வாங்குறாங்க. ஒரு வீடு வாங்கின காலம் போய் ஒவ்வொருத்தரும் ரெண்டு வீடு மூணு வீடு இப்படிலாம் வச்சு வாடகைக்கு விடுறதெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். IT company பக்கத்தில் ஒரு வீடை வாங்கி நீங்கள் வாடகைக்கு விட்டீங்கன்னா ஒரு மூணு நாலு பேர் சேர்ந்து வாடகைக்கு எடுத்துக்கிறாங்க. அது நல்ல வாடகை வருது. அப்போ வாடகை வந்து ஈடுகட்டாதுன்னு வச்சுக்கோங்களேன் சொத்தோட விலையை. இருந்தாலும் நிறைய பேர் அந்த மாதிரியும் பண்ணுறாங்க, ரெண்டு மூணு வீடாக. அப்போ நிறைய பேர் வீடு வாங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுதுன்னா பொருளோட விலை ஏற தான் செய்யும். அதே மாதிரி இன்னொரு பக்கத்தில் ஒரு சிலர் இருக்காங்க, ஷேர் மார்க்கெட்டில் வா போடுறேன் அப்படின்னு சொல்லி கடன் வாங்குறாங்க.
ம்.
ஒரு அஞ்சு லட்ச ரூபா வாங்குறேன், பத்து லட்ச ரூபா.
அது அது வந்து அசெட் பெருக்கிறத வராதா?
அது இப்போ அப்படி பெருமை யாரையும் நான் பார்க்கல.
முக்கியமான அந்த பொருளாதார ஆலோசகர்கள் வந்து கடன் வாங்கி sharemarket போகாதீங்க, அது வந்து ஒரு அன்சர்டனிட்டி நிறைந்த ஒரு இடம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க.
ஆமாம், அப்போ இப்போ பணம் போயிருச்சுன்னா என்ன பண்ணுறது? இப்போ நீங்கள் விற்கவும் முடியாமல் தவிக்கிறவங்க தான் நிறைய பேர் நிறைய பேர் இருக்காங்க.
ம். ஆனால் அப்படியே வாங்கி நிறைய பேர் வாங்குறாங்க.
என்னோட நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஒருத்தருக்கு வேலை போயிடுச்சு, வேலை போய் செட்டில்மெண்ட் வந்த பணம் மேற்கொண்டு கொஞ்சம் கடன் வாங்கி மொத்த பணத்தையும் sharemarket போட்டு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வீட்டிலே உட்காந்துருக்காரு. நான் கூட கேட்பேன், ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னுட்டு. இல்லைடா இது சரியாக இருக்கும், தள்ளிடுவேன் அப்படின்னு அவர் ஒரு நம்பிக்கையில் இருக்கிறார். அந்த நம்பிக்கையை நான் குறைச்சி மதிப்பில்லை. ஆனால் அது சரியா, அது சரியாக வந்திருக்கா, எத்தனை பேருக்கு வந்திருக்கா, அது அதுக்கான அறிவு நமக்கு இருக்கா, அது மொத்தமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதில் பண்ணுறோமா அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியல. அவர் ஏதோ ஒரு துணிச்சலில், ஒரு நம்பிக்கையில், அது வந்து ஒரு குருட்டு நம்பிக்கைன்னு சொல்கிறதா இல்லை ஒரு அபார துணிச்சல்னு சொல்கிறதா எனக்கு தெரியல. அது கைகுடி வந்துருச்சுன்னா சந்தோஷம், இல்லைன்னா வாய்ப்பு ரொம்ப குறைவு.
அதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு தான்.
அந்த மாதிரி யாரையுமே நான் பார்க்கல. எனக்கு வந்து கடன் வாங்கி போட்டேன் மச்சான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னவங்களை யாரையும் நான் பார்க்கல.
இல்லை, இது வந்து ஒரு காமன் காமன் நாலேஜ் தானே சார்.
தெரிஞ்சுட்டு
கடன் வந்து இப்போ என்னோட சம்பளம் பத்தாயிரம் ரூபான்னா நான் எவ்வளோ கடன் வாங்க முடியும்? ஒரு இது அளவு இருக்குல்ல, இதை எப்படி மீறுறாங்க?
அதுதான் தேவைகள் அதிகமாகிடுச்சு. இப்போ இப்போ நீங்கள் வந்து லிவிங் வித் இந்த மீன்ஸ் நீங்கள் வரவுக்குள்ளே செலவு பண்ணி வாழ்ப்பா அப்படின்னா அது ஒரு அட்வைஸாக போயிடும். பட் நம்ம என்ன சொல்கிறோம்னா கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கலாமே. இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு இப்போ இருபதாயிரரூபா முப்பதாயிரரூபா ஐம்பதாயிரரூபா சம்பளம் அப்படின்னா என்றைக்குமே சம்பளம்ன்றது பத்தாதுங்க. யார் வேணால் கேட்டு பாருங்க, உங்கள் சம்பளம் போதுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்டால் முதல் வார்த்தை இல்லை பத்தாதுங்க, இன்னும் கொஞ்சம் கூட இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னா எல்லாருமே சொல்லுவாங்க. என்னை பத்து வருஷம் முன்னாடி கேட்டிங்கனாலும் நான் தான் சொல்லுவேன், இன்றைக்கி என்ன கேட்டிங்கனாலும் நான் அதை சொல்லுவேன், ஆமாம் எனக்கு சம்பளம் பத்தாது அப்படி கொஞ்சம் கூட இருந்தால் நல்லாயிருக்கும். அப்போ சம்பளம் ஏன் பத்த மாட்டேங்குது? ஏன்னா நம்மளோட தேவைகள் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகுது. அப்போ அதெல்லாம் உண்மையான தேவைகளா அப்படின்னு பார்த்தா பாதி தேவைகள் உண்மையான தேவைகளாக இருக்காது. இன்னொருத்தர் பண்ணுறாங்கன்றதுக்காக நம்ம பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால தான் வந்து நம்மளால் வரவுக்குள்ளே செலவு பண்ண முடியல. ஏன் இந்த எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபா உதாரணம் சொன்னேன் இல்லையா, பதினஞ்சாயிரம் ரூபா ஏன் அவருக்கு துண்டு விழுகுது? எங்கேயோ போய் அவர் மாட்டிக்கிட்டாரு, எதுலையோ ஒன்று கமிட்மெண்ட்டு போயிடுச்சு அவருக்கு. அதனால அவர் கொஞ்சம் கொஞ்சமாக பலு ஏறிட்டே போகுது. அதனால தான் பெரும்பாலானவங்களுக்கு வருமானத்துக்குள்ளே எதையுமே பண்ண முடியல, வருமானத்தை மீதி தான் இருக்குது. அப்படியே இல்லைன்னா கூட வருமானத்துக்குள்ளே பண்ணுறவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு இடத்துல வருமானம் கட்டாச்சுன்னா அடுத்த மாதத்துலேருந்து மூச்சு திணறலே வந்துடும், ஐயையோ அப்படின்னு.
ஓ, அப்போனா நீங்கள் சொல்றது வருமானத்துக்குள்ளேயும் வந்து உங்களோட கடன்களை வச்சுக்கூடாது, அது இப்போ சேமி.
அதில் கேப் இருக்கணும் உங்களுக்கு கண்டிப்பாக.
ம்.
நீங்கள் ஒரு இருபது முப்பது பர்சன்டாவது உங்களுக்கு ப்ரீத்திங் ஸ்பேஸ் இருக்கணும். அந்த பணம் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கணும். முழுக்க முழுக்க வந்து நீங்கள் ஐம்பதாயிரம்னா ஐம்பதாயிரம் வரைக்கும் கமிட்மெண்ட் வச்சுட்டீங்கன்னா எப்படி இருக்க முடியும்? ஒரு அவசர காலத்துக்குன்னு ஒரு பணம் கையில் வச்சுக்கணுங்க எப்போதுமே. எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்லுவோம். இப்போ ஒரு ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் எனக்கு எவ்வளோ செலவாகுதோ அதை கணக்கு பண்ணி அதை இன்றைக்கே கையில் இருக்காது கண்டிப்பாக. சிறுக சிறுக சேமித்து அந்த இடத்துக்கு நம்ம வந்துடணும். எனக்கு மாதம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா செலவாகுதுன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஒரு மூணு லட்ச ரூபா எடுத்து நான் தனியாக வச்சுருக்கணும். அதை எதுவுமே தொடக்கூடாது. ஒரு அவசர ஆபத்து காலத்துக்கு அதை தான் போய் எடுக்கணுமே ஒழிய கடன்காரன்ட்ட போய் நிற்கக்கூடாது. அந்த இடம் வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். ஒரு செலவு வந்துதுன்னா மொத்த சேமிப்பும் போயிடும், இல்லைன்னா புது கடன்கள் வரும் வீட்டுக்கு.
நீங்கள் புது நோய் வந்ததோட புது கடனும் வரும்.
ஒரு எமர்ஜென்சி ஃபண்டு, ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸு மஸ்ட்டு.
அது ரெண்டும் நமக்கு ஷீல்டு.
ம்.
அது ரெண்டும் நம்மளை வந்து ஓரளவுக்கு காப்பாற்றும்.
நீங்கள் வந்து இதை சொல்லிட்டீங்க, புரியுது. லாஜிக்கலாக உங்களோட எல்லா ஆர்குமெண்ட்டும் புரியுது. நீங்கள் டிவியை திறந்தா வந்து ரொம்ப அழகான விளம்பரங்கள் வருது. தெருவில் நடந்து போனீங்கன்னா உங்களை சுற்றி விளம்பரங்கள் தான் இருக்குது. ஏதாச்சும் விற்றுக்கிட்டே இருக்காங்க. உங்களை வந்து ஏதோ உங்களை சப்ஸ்கிரைபராக மாற்றிட்டே இருக்காங்க. நீங்கள் ஏதாவது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏதாச்சும் வாங்கிட்டு இருக்கீங்க, பில்லிங் வந்து வந்துட்டே இருக்குது. நான் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் வச்சுலன்னா அதில் வந்து அடலசன்னு ஒரு சீரிஸ் வருதுன்னு வச்சுக்கலாம். நீங்கள் வந்து ஆஃபீஸில் பேசும்போது நான் நெட்ஃப்ளிக்ஸ் வச்சுக்காம இருக்கலாம். நான் மிஸ் அவுட் பண்ணுறேன், அங்கே வந்து நான் வந்து நான் அப்படி இல்லையோ அப்படின்னு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இது இதே மாதிரி இடங்கள்ல வந்து இந்த மாதிரி இந்த இது இந்த ம இந்த மன கட்டுப்பாடு இல்லை இந்த இந்த புரிதல் எப்படி நீங்கள் அடையிறது? மனசை கட்டுப்படுத்த தான் கடைசியாக அடையும். அதை எப்படி அதை எப்படி பண்ணுறது?
ஃபினான்ஸுங்கிறது வெறும் பணம் மட்டுமே சம்மந்தப்பட்ட விஷயமே கிடையாது. அதை சுற்றி பல காரணிகள் இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்டுன்னு சொல்லுவாங்க, ஃபோமோன்னு சொல்லிட்டு அது இருக்குது. மனசை கட்டுப்படுறது இருக்கு, படுத்துறது இருக்குது. ஒரு தெளிவான புரிதல், தெளிவான சிந்தனை, புத்தி எல்லாம் சேர்ந்து தான் இருக்குது. சொல்கிறது ரொம்ப ஈஸி, ஆனால் செய்யறது ரொம்ப கஷ்டம்.
ஆ அதை எப்படி
அது எனக்கு தெரியாமல் இல்லை, அது எனக்கு நல்லா தெரியும். ஆனால் அதுக்கான முயற்சியை நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணும் தொடர்ந்து. இப்போ இன்றைக்கி முய முடியலன்னா ஒரு காரில் தோற்று போயிட்டோம்னா, ஆசைப்பட்டு வாங்கிட்டோம்னா அடுத்து வாங்குற பொருளையாவது அதை முயற்சி பண்ணுவோம். நம்ம இங்கே தொடர்ந்து நீங்கள் முயற்சி பண்ணிட்டே இருங்க, ஒரு நாள் அது கை கூடும் இல்லையா? ஒரு நாள் உங்களுக்கு கை கூடும்போது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த பழக்கத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரலாம். இது ஒரு ஹேபிட் தான். எப்படி ட்ரிங்க்ஸ் ஒரு ஹேபிட்டோ, சிகரெட் ஒரு ஹேபிட்டோ, அந்த மாதிரி இது ஒரு ஹேபிட்.
கடன் வந்து ஒரு பழக்கம்.
ஆமாம், இது ஒரு பழக்கம் தான். ஒரு இஎம்ஐ, ஒரு கடன் முடிச்சோன்னே மூணு மாசத்துல ஒரு கடன் முடியுது, அப்போ அதுக்கப்புறம் மனசில் அது ரிஜிஸ்டர் ஆகிட்டே இருக்கும். அப்போ ஏதாவது ஒரு பொருள் ஏதாவது ஒரு தேவை வரும்போது, அதான் இது முடியலப்பா, இன்னொரு கடனை வாங்கி அதை பண்ணிடுவோம் அப்படின்னு தானாகவே தோணும். அப்படி தான் எனக்கு தோணுது. இருபது வயசுல கடன் வாங்கினவங்க ஐம்பது அறுபது வயசுக்கு கடன் வாங்கிட்டே இருந்தவங்கள நான் பார்த்துருக்கேன், நிறைய பேரை பார்த்துருக்கேன்.
இது ஒரு ஆன்டிஃப்ரெஜைலான ஒரு அப்படிலாம் சொல்கிறாங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து ரொம்ப நோஞ்சானா இருக்காதீங்க, ஒரு தைரியமாக ஒரு கடனை வாங்கி ஒரு வேலையை செய்யுங்க அப்படின்னு பார்க்கக்கூடாதா?
அந்த மாதிரி சொல்கிறவங்கள போய் கேட்கணும், அவங்க எவ்வளோ தைரியமாக இருக்காங்க அப்படின்னுட்டு.
ஒரு இல்லை ஒரு
ஆமாம், அந்த
இல்லை இப்படி ஒரு பாசிட்டிவான ஸ்ட்ரெஸ்லேயே வந்து நல்ல ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, அது அது இப்போ அது பழக்கம் அப்படி
ஆமாம் ஆமாம். இல்லை, அது நிறைய பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன். இப்போ வந்து பெரியவங்க சொல்லுவாங்க, என்னடா ஒரு வீடு வாங்கி போட்டுற வேண்டியது தானே, ஒரு கமிட்மெண்ட்டாக இருக்கும்ல உனக்கு அப்படின்னு.
ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே வான்னு சொல்கிறாங்களா?
ஆமாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது யாரால முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு second generation third generation kids ஒரு ப்ரீமியர் இன்ஸ்டியூட் படிச்சுட்டு வராங்க. அவங்க வந்து ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்யும்போது பெற்றவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஃபஸ்ட்டு சம்பளத்துலேயே ஒரு வீடை பிடிச்சி லாக் பண்ணி விட்டுருவாங்க. நீ அவங்க சம்பளம் எனக்கு தேவையில்லை, அந்த அந்த சம்பளம் அவங்க வீட்டுக்கு தேவையே கிடையாது.
அவன் எப்படி செலவு தான் பண்ண போகிறான், ஆ
அது சும்மா அவன் கையில் இருந்ததுன்னா அவன் செலவு பண்ணிகிட்டே இருப்பான், ஏதாவது ஒரு செலவு வந்துகிட்டே இருக்கும்.
செலவு பண்ணிட்டு இருப்பான்.
அதனால அவனை பிடிச்சி அவங்க வந்து லாக் பண்ண விரயமாகாமல் இருக்குமே அப்படிங்கிற நோக்கத்தில் தான் அவங்க அதை பண்ணுறாங்க. அது ஒரு ரகம். இன்னொரு ரகம் என்ன பார்ப்பாங்கன்னா, வாடகை தானே கொடுத்துட்ருக்கேன், அந்த வாடகை காசை நான் இஎம்ஐயாக கட்டிடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முயற்சி பண்ணி அவங்க வந்து போயிடுவான். வாடகை வீட்டில் ஏகப்பட்ட கஷ்டம் இருக்குது, இது எதுக்கு மாதம் மாதம் வாடகை கட்டணும், அப்புறம் கரண்ட் பில் தனியாக வாங்குறாங்க, தண்ணிக்கு தனியாக வாங்குறாங்க, இந்த மாதிரி நிறைய மெயின்டெனன்ஸ் தனியாக வாங்குறாங்க. இதெல்லாம் போகிறதுக்கு எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தா நான் இஎம்ஐயே கட்டிட்டு போயிடுவேன் அப்படின்னு நிறைய பேர் நினச்சி வாங்குறாங்க. அதுவும் ஓகே தான். அது வாங்க இதுக்கு பதிலாக நம்ம அதில் இருக்கணும். ஆனால் என்ன, வாடகை விட கொஞ்சம் கூட தான் கட்ட வேண்டியது இருக்கும். இஎம்ஐன்னு வரும்போது நீங்கள் ஒரு இருபதாயிரம் ரூபா வாடகை கட்டிட்டீங்கன்னா இப்போ அதே ஏரியாவில் அதே மாதிரி சௌகரியங்களோடு இருக்க வீட்டுக்கு நீங்கள் ஒரு நாற்பதாயிரம் ரூபா இஎம்ஐ கட்டுற மாதிரி இருக்கும். அந்த இருபதாயிரம் ரூபா உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெச்சாக தான் இருக்கும். நீங்கள் அதை பண்ணி தான் போகணும். அந்த கமிட்மெண்ட்டு அந்த கமிட்மெண்ட் ஆயிடுச்சே அப்படிங்கிறதுக்காக ஓடுறவங்களும் இருக்கிறாங்க. அந்த கமிட்மெண்ட் ஆயிடுச்சேன்னு சோர்ந்து போகிறவங்களும் இருக்கிறாங்க. திடீர்னு ஒரு உடம்புக்கு முடியாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. எனக்கு நடந்தது அது. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினேழு வாக்கில் முதுகு வலி வந்தது.
ஆ.
முதுகு வலி வந்தபோது வேலையை விட்டுடலாமா அப்படின்னு ஒரு டைலமா.
நம்மள
பெட்டு, அதை நான் வந்து என்னை வீட்டிலேருந்து ஸ்ட்ரெச்சரில் தான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்க. அந்த மாதிரி ஒரு உட்காந்து உட்காந்து பயங்கரமாக ரொம்ப நாள் வேலை செஞ்சதில் டாக்டர் சொல்லிட்டாரு, நீங்கள் ரொம்ப முதுகை கவனிக்கவே இல்லை, உட்காந்து என் நேரமும் வேலை பார்த்துட்டே இருந்திருக்கீங்க, அதனால இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னார். அப்போ இதுக்கப்புறம் நான் எப்போ வேலை பார்க்குறது? அப்போ எனக்கு வந்து ஒரு வேலையை விட்டுடலாம் அப்படின்னு தோணிகிட்டே இருந்தது. அப்போ எனக்கு வேலையை விடக்கூடிய சௌரியம் இருந்தது. ஏன்னா இஎம்ஐலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ இதே இஎம்ஐ இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க?
அது நோய் அதிகமாகிரும்ல அது. ம்.
ஆமாம், அது இன்னும் கவலை அதிகமாகும்ல, டென்ஷன் அதிகமாகும்.
ம்.
வீட்டில் இருக்கவங்களுக்கும் அந்த டென்ஷன் அதிகமாகும். அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கவங்களுக்கு டென்ஷன் ஆகும். அப்போ முதல்லயே நம்ம வந்து இதெல்லாம் கொஞ்சம் ப்ரீஎம்ப்ட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. ப்ரீஎம்ப்ட் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு எனக்கு தோணும். அது எல்லாராலையும் சாத்தியமா அப்படின்னா கொஞ்சம் சிரமம் தான். அது ஈஸின்னு நான் சொல்லலை, சாத்தியம்.
ஆனா சாத்தியம்.
இப்போ இப்போ நான் இருக்கிறேன், இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. என் ஆஃபீஸ்லேயே எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இஎம்ஐயே இல்லை. எனக்கு நான் இஎம்ஐ வாங்க மாட்டேன், கடனே வாங்க மாட்டேன். இந்த இந்த ஒரு அம்மா சொன்னேன் இல்லையா, வைராகியத்தோட பேசுனாங்கன்னு. நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க. இப்போ நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன், நிறைய பேர் பேசலை, அவங்க வாழ்க்கையில் அதை கடைபிடிச்சிட்டு இருக்காங்க நாள்தோறும். அப்போ அவங்களால முடியுதுன்னா நம்மளால ஏன் அது முடியாது? மனசு தான் காரணம்.